Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று முடிவதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கும் நீ எதிர்பார்த்த இன்று நடக்குமா நாளை நடக்குமா என்று எதிர்பார்த்த அனைத்து சுப விஷயங்களும் இன்று பொழுது சாய்வதற்குள் உன் இல்லத்தில் நடைபெறும். உன்னுடைய பிறந்த நாள் கனவுகள், பல நாள் ஆசைகள் நம் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவோம் என்று நீ ஏங்கிய பல நாய் கவலைகளுக்கு விடை கொடுப்பதற்காக ஓடி வந்த இன்று உன்னுடைய வெற்றியை உனக்கு நான் காட்டப் போகின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு ஆசைகளும் எனக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு எண்ணங்களையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அவரவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, அவரவர்கள் எந்த ஒரு மனநிலைமையில் என்னிடம் வேண்டுதல்களை வைக்கிறார்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய வேண்டுதல்கள் உன் மனபாரத்தை குறைக்கும். வெற்றியை பார்ப்பதற்காக பல முயற்சிகளை செய்தால் பல ஆசைகளை உன்னுடைய செயலுக்காக நீ இழந்தாய். இது இருந்தால்தான் இதில் ஜெயிக்க முடியும், இதை செய்தால்தான் இந்த விஷயத்தில் ஜெயிக்க முடியும் என்று பல விதத்தில் உன்னுடைய ஆசைகளை நீ கட்டுப்படுத்தி வைக்க உன்னுடைய ஆசைகள் எதுவுமே வீணாகி போவது போகாது. உன்னுடைய ஆசைகள் உன்னுடைய வெற்றிகளும் நிச்சயமாகவே வெற்றி பெறத்தான் போகிறது என்று அதற்கான முதல் கட்டத்தை நீ உன் வாழ்க்கையில் பார்க்க இருக்கின்றாய். நீ இன்று நல்ல செய்தியுடன் தான் எழுந்து இருக்கிறாய். இந்த செய்தியை நீ மனதுக்குள் வைத்துக்கொள் என்று நான் முடிவதற்குள் என்னவெல்லாம் லீலைகள் நடக்கிறது என்று வேடிக்கை மட்டும் பார். எல்லாம் நல்லது நடக்கும். நீயாக எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் சரி செய்து விடலாம் என்று எண்ணாமல் அமைதியாக இரு. உனக்கு இன்று நல்ல நாளாக விடிந்திருக்கும். இந்த பொழுது உன்னுடைய வெற்றி பார்ப்பதற்காகத்தான் தைரியமாக உனக்கு உரிமையானவை உன்னிடம் சேர்க்கத்தான் இந்த சாய் ஓடோடி வருகின்றேன். இத்தனை நாட்கள் அழுது அழுது உன்னை வாட்டி கொண்டிருந்தாய். மனதை காயப்படுத்தினால் நீ அழுவதை பார்த்து நானும் எங்க கஷ்டப்பட்டேன். ஒரு உறவு உன்னை விட்டு போனால் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்பது நிச்சயமாகவே தெரியும். ஆனால் அந்த உறவுக்கு உன்னுடைய அருமை புரியவில்லை என்றால் நாம் என்ன செய்ய முடியும்? அடிப்பட்ட அப்படிப்பட்ட உன்னுடைய அன்புக்காக ஏங்கி திரும்ப வரட்டும். நீ பொறுமையாக இரு, நிச்சயமாகவே வரும். அதை உன்னை புரிந்து கொண்டது அன்பானது மிக புனிதமானது என்பதை உன் உறவு புரிந்து கொண்டதன் அதனால் நிச்சயமாக உன் அன்பை தேடி உண்மையான உறவாக இருந்தால் ஓடி வரும். உன் மனதுக்கு என்ன தோன்றுகிறது? உன்னுடைய உறவு வருமா வராதா என்று ஒரு கேள்விக்குறியுடன் தானே இருக்கின்றாய். நிச்சயமாக வரும். பிரிந்து வாழ்ந்த நீங்கள் நிச்சயமாக ஒன்று சேர்ந்து நல்ல வாழ்க்கையை தான் வாழ இருக்கின்றீர்கள். உன்னுடைய அனைத்து கவலைகளையும் நான் சுமக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பாவங்களையும் நான் எடுத்து வெட்டி இனி எந்த ஒரு கர்மாவும் உன்னை துன்புறுத்தாத வகையில் நான் உனக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல வழி காட்டுகின்றேன். தைரியமாக இருக்க வேண்டும். எந்த உறவு போனாலும் அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. எதுவாக இருந்தாலும் காலப்போக்கில் மாறும் என்ற மன நம்பிக்கையுடன் நீ தொடர்ந்து உன்னுடைய வேலையில் நீ தொடர்ந்து கவனத்தை செலுத்து. எல்லாம் போன உறவு எல்லாம் உன்னையா அண்ணார்ந்து திரும்பி பார்த்து ஓடி வரும். காத்திரு காலங்கள் எல்லாம் மாறும். உறவுகளின் எண்ணங்களும் மாறும். நிச்சயமாக உன்னிடம் தைரியமாக எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.